வீட்டுல யாரும் இல்ல? யாருங்க?
யார் நீங்க?
வீட்டுக்காரமா இல்ல?
வீட்டுக்கார அம்மாவா?
அதான் இந்த சூலூர் சுப்பம்மா.
இருக்காங்க. உங்களுக்கு என்ன வேணும்?
இங்க ஒரு போர்ஷன் காலி இருக்கிறதா கேள்விப்பட்டோம். அது விஷயமா பேசுறதா வந்திருக்கோம். கொஞ்சம் அம்மா கூப்பிடுங்களா?
கூப்பிடுறேன், உட்காருங்க.
போய் வேலையை கவனி. வர வர இந்த வேலைக்காரங்களுக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தா போதும், அதுங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கும். இதுக்கு வந்து பவிஷ்ய பத்தியா ஆபரேஷன் பண்ற டாக்டர் மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு டாக்டர்னு ஒண்ணு ஒண்ணு நினைவு வருது.
யோ
வேண்டாமா, நான் எதை சொன்னாலும் தப்பா போகும். டேய், ஒரு ஐடியா.
என்ன?
எப்பவுமே கலெக்டரை பார்க்கணும்னா முதல்ல அவர் பியூனை கவனிக்கணும். அதனால இந்த வீட்டுக்கார அம்மாவை பாக்குறதுக்கு முன்னால இந்த வேலைக்காரியை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுவோமா?
ஐயோ வேணாண்டா,
உனக்கு ஒரேவும் தெரியாது. பேட்டையை பிடிச்சாதான்டா அப்புறம் கோட்டையை பிடிக்க முடியும். இப்ப பாரு நம்ம வேலையை.
என்ன
அதை கொஞ்சம் கீழே போட்டு பேசலாமா?
அது நீங்க பேசுறத பொறுத்து இருக்கு.
இது ஒரிஜினல் பேட்டை தான் இது.
என்ன பேட்டை கேட்டுங்கிறாரு?
வர வழியில பேட்டையில உங்களை பத்தி விசாரிச்சோன்னு சொல்றாரு.
இல்ல, இந்த வீட்டுல நீங்க ரொம்ப நாளா வேலை பாக்குறீங்களா?
முதலாளி அம்மாவுக்கு நீங்க ரொம்ப விசுவாசமானவங்களா, நாணயமானவங்களா?
நீங்க ஒரு வார்த்தை சொன்னா அவங்க தட்டவே மாட்டாங்களா?
நீங்க போட்ட கோலத்துக்கு கூட அவங்க தாண்ட மாட்டாங்களா?
நீங்க சரையை முடிச்சா அவங்களுக்கு கிக்கு வருமா?
நல்ல விவரமா தான் விசாரிச்சுட்டு வந்திருக்கிறீங்க. இப்ப என்னால உங்களுக்கு என்ன ஆகணும்?
அதற்கிட்ட முதலாளி என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
குளிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அப்போ கொஞ்சம் ஓரம் கட்டி பேசுவோமா?
ஓரெல்லாம் கட்ட வேண்டாம், இங்கேயே பேசலாம். இது நம்ம வீடு மாதிரி தான். என்ன விஷயம்?
இல்ல, உங்களுக்கு மாசம் என்ன சம்பளம் கொடுக்குறாங்க இங்க?
30 ரூபா குடுக்கறாங்க, அதுக்கு என்னப்பா?
பாத்தீங்களா, மாசம் பூரா மாடு மாதிரி உழைச்சா 30 ரூபாய் கிடைக்குது. எங்க கூட கொஞ்சம் ஒத்து வச்சீங்கன்னா 100 ரூபாய் கொடுப்போம்.
தப்பா நினைச்சுக்காதீங்க, வந்த விஷயத்தை சொல்லிடுறோம். நான் ஊருக்கு புதுசு, நல்ல வேலை கிடைச்சும் தங்கறதுக்கு வீடு கிடைக்காம இவன் வீட்டு திண்ணையில நடுங்கிற குளிர்ல தினமும் படுத்துட்டு இருக்கேன். வீடு தேடி நாங்க ஏறி இறங்காத வீதியே கிடையாது. நீங்க சிபாரிசு பண்ணி இந்த போர்ஷன் வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப சௌகரியமா இருக்கும்.
100 ரூபாய் பத்தாவதுன்னா சொல்லுங்க, ஏதோ 5 10 மேல போட்டு கொடுத்துடுறோம். காரியம் கச்சிதமா முடியணும், அவ்வளவுதான்.
நீங்களே வச்சுக்கோங்க. நான் எப்பவும் வேலையை முடிக்காம கூலி வாங்குற வழக்கம் இல்ல. நான் போய் அம்மாவை கூட்டிட்டு வரேன்.
இந்த மாதிரி ஆள் நான் மந்திரியா வந்தாங்கன்னா எவ்வளவோ நல்லா இருக்கும். இப்ப எங்க?
சும்மா சொல்லக்கூடாது, வேலைக்காரியா இருந்தாலும் கை சுத்தம்.
அதான் இப்படி பேட்டையிலேயே இருக்குது, கோட்டைக்கு போக முடியல. எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்குது இல்ல, யாரோ ஒரு டாக்டர் இப்படி
மட்டையா
வாசப்படி இந்த பக்கம்.
எங்களை மன்னிச்சிடுங்க, இவனை போய் வேலைக்காரி சந்தேகப்பட்டியே.
நான் மூஞ்ச பார்த்து தப்பா நினைச்சிட்டேன், ட்ரெஸ் பார்த்து தப்பா நினைச்சிட்டேன்.
எங்க வேலை செய்யறீங்க?
ஜெனரல் ட்ரேடிங் கம்பெனில மாசம் 750 ரூபா.
என்ன சம்பளம்? மாச வாடகை 280, 2 மாசம் அட்வான்ஸ். எடுங்க பணத்தை.
அப்போ நிஜமா எனக்கு வீடு வாடகைக்கு தர போறீங்களா?
இந்த ஆளு உன் கூடவே இருப்பானா அப்படின்னு தரேன்.
சத்தியமா இருக்க மாட்டான்.
நீ சொன்னதுல இருந்து வீடு கிடைக்காம எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன்னு என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சது. அதனால உனக்கே வீடு கொடுக்கறதா முடிவு பண்ணிட்டேன்.
உங்களுக்கு தங்கமான மனசுங்க.
ஒரு வழியா வீடு கிடைச்சதுடா.
அவசரப்படுறியே, 2 கண்டிஷன் இருக்கு. ஒண்ணு, என்கிட்ட யாரும் பொய் சொல்லக்கூடாது. 2, புருஷ மொண்டாட்டிக்குள்ள எந்த விதமான தகராறும் வரக்கூடாது. அப்படி ஏதாவது வந்தது பாத்திர மண்டமெல்லாம் தெருவுக்கு போயிடும். என்ன புரிஞ்சுக்கிட்டியா? அது போகட்டும், உன் பொண்டாட்டி என்னைக்கு பால் காய்ச்ச வர போறா?
கொஞ்ச நாளைக்கு அவன் தனியா தாங்க காய்ச்சுவான்.
என்னது தனியாவா?
இல்ல இது வந்து ஆடி மாசம் இல்லையா, அவன் பொண்டாட்டி வந்து ஊர்ல பிறந்த வீட்டுல இருக்கா.
ஆஹா, சின்னஞ்சிருசுங்க, கல்யாணம் ஆன புதுசுல ஒரு மாசம் பிரிஞ்சிருக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு எனக்கு நல்லா தெரியும். இப்படித்தான் எனக்கு கல்யாணம் ஆன புதுசுல நான் ஆடி மாசத்துக்காக எங்க அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். எங்க வீட்டுக்காரரு என்னை விட்டு பிரிஞ்சிருக்க முடியாம தினம் 16 மைல் வேகாத வெயில் சைக்கிள்லயே வந்து வந்து என்ன பார்த்துட்டு போவாரு.
பாட்டி
லட்சுமி ஓடியா ஓடியா ஓடியா.
இதானா தாத்தாவோட ஆடி மாசம் வாரிசு?
அசப்புல உங்களை மாதிரியே இருக்கு.
அதே கண்ணு, அதே மூக்கு, அதே உயரம்.
அட ஏங்கடா, அது பக்கத்து வீட்டு பாப்பா.
அதான் மூஞ்சியில புத்திசாலி கலை இருக்குதுன்னு பார்த்தேன்.
டேய், நான் ஒண்டியா இருக்கேன்னு அப்பப்ப பேச்சு துணைக்கு வந்துட்டு போகண்டா.
பாட்டி, இவங்க யாரு?
இவங்கதான் நம்ம வீட்டுக்கு புதுசா குடி வர போறவங்க.
அங்கிள் சீக்கிரமா வந்துருங்க. பாட்டி கிட்ட தாத்தா கதை கேட்டு கேட்டு புளிச்சு போச்சு. நீங்களாவது வந்து புது கதை சொல்லுங்க.
சமத்து குட்டி. இந்தாங்க அட்வான்ஸ்.
புளிச்சு போச்சா? இருடி, நான் உன்னை அப்புறம் பேசிக்கிறேன்.
ஒரே ஒரு விஷயம், உங்களுக்கு இந்த ட்ரெஸ் விட அந்த வேலைக்காரி ட்ரெஸ் நல்ல பொருத்தமா இருக்கு.
என்ன? அடே, இவன் உன்னை இங்க அடிக்கடி பார்க்க வருவானா?
சத்தியமா வரமாட்டான்.
வரக்கூடாது.
வர பாட்டி.
இவனுக்கு பாட்டியா? சேகர் தம்பி, என்னப்பா இது? என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
இல்ல, கடையில வெண்ணெய் வாங்கினா கலப்படமா இருக்குமேன்னு சுத்தமான வெண்ணைக்காக நானே கடைஞ்சிட்டு இருக்கேன்.
ஆமா, காலையில நீ தயிர் வாங்கலையே, மோர் தானே வாங்கின?
அதான் அதுலதான் கடைஞ்சிட்டு இருக்கேன்.
அடா பாவி, கடஞ்ச மோர்லயே வெண்ணெய் எடுக்கிறியா நீ? இன்னைக்கு பூரா கடைஞ்சாலும் வெண்ணெய் வராதுப்பா. ஒரு 4 நாள் கொடுத்து தயிர் வாங்கினா குறைஞ்சா போயிடுவே.
ஆமா, இந்த ஐந்து காலத்து வீட்டுக்கு 250 ரூபாய் வாடகை வாங்குறீங்க. அதெல்லாம் சரி கட்டணும்னா நான் இப்படி எல்லாம் பண்ணித்தான் ஆகணும்.
சரிதான் போ, கடைசியில எந்த தலையிலே கைய வச்சுட்டியா? வேணும்னா தினம் தயிருக்கு 4 நாள் நான் கொடுத்துடுறேன். நாளையில இருந்து இந்த வேலையெல்லாம் வச்சுக்காத. எந்திரி எந்திரி, போல பக்கம் எடுத்துக்கிட்டு
இதான் வெண்ணெய் ஓரம் கழிச்சு இந்த 2 நிமிஷத்துல திரண்டுடும்.
நல்லா திரண்டது போ. ஆடி மாசம் முடிஞ்சு உன் பொண்டாட்டி வர்றதுக்கு இன்னும் 10 நாள் தான் இருக்கு. அது வரைக்கும் நீ இன்னும் என்னென்ன கூத்து பண்ண போறியோ?
ஐயோ, என்ன இது?
என்ன என்ன
இதெல்லாம் நீங்க பண்ணிக்கிட்டு நான் பண்ணிக்கிறேங்க.
நாளைக்கு உன் பொண்டாட்டி வந்தான்னா இந்த வீட்டுல வயசான கிழவி ஒருத்தி இருக்காளே, நம்ம புருஷன் சமையல் பண்ணதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரே, கூட மாட ஒத்தாசை பண்ணா இந்த கிழவி என்ன தேஞ்சா போடுவான்னு என்ன பத்தி அசிங்கமா நினைச்சுக்க மாட்டா? நான் பண்ண உனக்கு குறைய மாட்டேன் போ.
என்ன பண்ற?
வெண்ணதான் திரண்ட வரைக்கும் லாபம்.
ஏன்பா உன் பொண்டாட்டி எப்படி?
எப்படின்னா
எப்படின்னா லட்சணம் எப்படின்னு கேக்குறேன்.
மூக்கு மூலியமா கலரா நல்லா அவசரமாவே இருப்பான்.
அதாவது சின்ன வயசுல என்ன பார்த்த மாதிரி இருப்பான்னு சொல்ற, அப்படிதானே? ஆமா, உனக்கு கல்யாணம் ஆகி எவ்வளவு நாள் ஆகுது?
4-5 மாசம் ஆச்சு.
பொண்டாட்டி வாந்தி கீந்தி எடுக்கிறாள?
அதான் கிடையாதுங்க, நல்ல தேக ஆரோக்கியமா திடகாத்திரமா இருக்கா.
கொமட்ல குத்துவேன். வாந்தின்னா புள்ள பக்கிற வாந்தி எடுக்கிறாளான்னு கேட்டேன்.
அது அது வந்துங்க விலைவாசியெல்லாம் எக்கச்சக்கமா ஏறி போச்சு. அதனால நான் அவளு பேசி கொஞ்ச நாள் கழிச்சு பெத்துக்கலாம்னு முடிவு பண்ணிட்டோம். ஐயோ என்னங்க என்னங்க, நான் ஏதாவது தப்பா சொல்லிட்டேனா?
என் புருஷனும் இதே மாதிரிதான்ப்பா சொன்னாரு.
என்ன சொன்னாரு?
எங்களுக்கு கல்யாணம் ஆன புதுசுல சீக்கிரமா பெத்துக்கலாம் சீக்கிரமா பெத்துக்கலாம்னு நான் சொன்னேன். கொஞ்ச நாள் போட்டோம் கொஞ்ச நாள் போட்டோம்னு சொல்லி கடைசியில ஒரு நாள் அவரே பொட்டுன்னு போயிட்டாரு. தயவு செஞ்சு நீ இனிமே அப்படி எல்லாம் சொல்லாதப்பா, சீக்கிரமா பிள்ளைய பெத்துக்க.
சரிங்க, எதுக்கும் அவன் வரட்டும், அவன் முயற்சி பண்ணி பாக்குறேன்.
அங்கிள், இந்தாங்க காய்கறி.
ஏதுடி மார்க்கெட்ல இருந்து வாங்கிட்டு வந்தியா?
இல்ல, அங்கிள் தனியா கஷ்டப்படுறாருன்னுட்டு மூணாவது டக்கா கொடுத்து வச்சாங்க.
மூணாவது விட்ட அக்கா கொடுத்து அனுப்பிச்சாளா?
அது நான் ஒண்ணும் கேட்கலைங்க, அவங்களா தான் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க.
ஏண்டி உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? எவ்வளவு ஏதாவது கொடுத்தா உடனே வாங்கிட்டு வந்துட வேண்டியதானே? அவகிட்ட போய் சொல்லு, தம்பிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இன்னும் 10 நாள்ல பொண்டாட்டி வர போறான்னு.
கல்யாணம் ஆயிடுச்சு சொன்ன பாட்டி, பரவாயில்ல, பொண்டாட்டி வர வரைக்கும் கொஞ்சம் அனுசரணையா அப்படிக்கு இப்படி இருக்கலாமே சொன்னாங்க.
அப்படி இப்படி இருக்கலாமேன்னு சொன்னாங்களா? அடி செருப்பால. அவளாலேயே என் வீட்டுல எவனையும் தனியா கொடுத்துன்னு வைக்கவே முடியல. போடி, முதல்ல இதை கொண்டு போய் அவ மூஞ்சில வீசிட்டு வா. சேகர் தம்பி, நிஜமா நீயா எதுவும் கேட்கலையே?
ஐயோ, நான் எதுவும் கேட்கலைங்க,
அதானே பார்த்தேன், நீ கேட். அடே, இந்த இருக்க காய்கறி எல்லாம் பல பழன்னு பச்சை பச்சையா, இது எது?
பக்கத்துல அக்கா கொடுத்தது.
அடே, உன் பொண்டாட்டி வர்ற வரைக்கும் இந்த தெருவுல இருக்கிறவனுங்க உன்னை ஒழுங்கா இருக்கவே விட மாட்டாளுங்க.
என்ன தப்பா நினைக்காதீங்க, ஏதோ பிரியத்தை கொடுத்தாங்கன்னு நினைச்சேன், அது இவ்வளவு விவகாரம் இருக்குன்னு தெரியாம போச்சு.
இதுக்கு தான் சொல்றது, புருஷன் எங்கேயாவது வெளியூருக்கு போனா பொண்டாட்டி ஞாபகம் எப்பவும் இருக்கணும்னு. ஏன் புருஷன் வெளியூருக்கு போனாருன்னா நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? என் போட்டாவை கையோடவே கொடுத்து அனுப்பிச்சிருவேன். அவர் தூங்கினாலும் சரி முழிச்சுக்கிட்டு இருந்தாலும் சரி எப்பவும் என் போட்டா கையிலேயே இருக்கணும்னு சொல்லுவேன். அப்பத்தானே ஐயா அடுத்த பொம்பளைய பார்க்கும்போது ஐயோ நமக்கு பொண்டாட்டி இருக்காளேன்னு ஒரு பயம் இருக்கும், மரியாதை இருக்கும். அதெல்லாம் சரி, உன் பொண்டாட்டி போட்டா கொண்டாந்துருக்கியா?
என்னப்பா கொண்டாந்துருக்கியா இல்லையா?
இல்ல
இல்லையா? உன்ன ஏப்பா வெளியூருக்குன்னு போற மனுஷன் பொண்டாட்டி போட்டாவையும் கையோடவே கொண்டு வரலைன்னா அப்புறம் என்ன நீ பொண்டாட்டி மேல பிரியம் வச்சிருக்க?
இல்லைங்க, வந்து
என்ன வந்து போய்? அதெல்லாம் முடியாது, போட்டா எனக்கு வேணும்.
இருக்கு, ஆபீஸ்ல வச்சிருக்கேன்.
ஆபீஸ்லயா? ஏப்பா ஒரு 10 பேர் வர்ற போற இடத்துல கொண்டு போய் பொண்டாட்டி போட்டோ வச்சிருக்கியே, உனக்கு கொஞ்சமாவது மூளை இருக்கா?
சாயங்காலம் எப்படி கொண்டு வந்துடுறேன்.
சாயங்காலம் முதல் வேலையா உன் பொண்டாட்டி போட்டாவோட உன் போட்டாவையும் சேர்த்து பிரேம் பண்ணி கொண்டுகிட்டு வர்ற. வர்ற வழியில ஞாபகமா மூணாவது வீட்டுக்காரிகிட்டையும் முதல் வீட்டுக்காரிகிட்டையும் கொண்டு போய் மூஞ்சில அடிச்ச மாதிரி காட்டிட்டு அதுக்கப்புறமா கொண்டு வந்து மேஜை மேல வைக்கிற. சரிதானா?
சரி.
இந்த சாரி
பாட்டி, ஆண்டி அழகா இருக்காங்கல்ல?
மகாலட்சுமி மாதிரி இருக்கா. இப்படி அழகான பொண்டாட்டிய ஊர்ல விட்டுட்டு பக்கத்து விட்டு பூசணிக்காய் எதிர்த்த விட்டு வெண்டைக்காய் வேடிக்கை பாத்துக்கிட்டா என்ன அர்த்தம்?
வந்து
என்ன வந்து போய் ஆடி மாசம் முடிஞ்சு 3 நாள் ஆகுது இல்ல, எங்க உன் பொண்டாட்டி?
அங்கதான் இருக்கா.
அங்கே இருந்தா எப்படிப்பா இங்க எப்ப கூட்டிட்டு வர போற?
மாமனார் உடம்பு சரியில்லை.
அது எப்படி உனக்கு தெரியும்?
அவன் எனக்கு லெட்டர் போட்டா.
அதுக்கு நீங்க பதில் போட்டீங்களா?
ஏய் முந்திரி கொட்டை, உனக்கு ஸ்கூல் டைம் ஆச்சு போ. அவ கேட்டதை நான் கேக்குறேன், பதில் போட்டிய?
இல்ல, ஆபீஸ்ல ஏகப்பட்ட வேலை.
ஏன் போடல? கிழிச்ச பொண்டாட்டிக்கு பதில் எழுதாத மனுஷன் ஒரு புருஷனா? அவன் மனசு எவ்வளவு சங்கடப்படும். உடனே அவளுக்கு கடுதாசி எழுது.
சரி, நான் ஆபீஸ்லயே போய் எழுதி போட்டுடுறேன்.
உன்னை நம்ப முடியாது. இப்பவே என் கண் முன்னாலே உன் கைப்பட எழுது. பேனா வேடு, எழுது எழுது. என்னப்பா கிறுக்கிட்டு இருக்க?
பொண்டாட்டி லெட்டர்.
நான் கேட்க வேண்டாமா? சத்தமா சொல்லிக்கிட்டே எழுது.
பெருமதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய பொண்டாட்டி அவர்களுக்கு.
இரு இரு, இப்ப நீ என்ன பொண்டாட்டிக்கு லெட்டர் எழுதுறியா இல்ல மந்திரிக்கு மனு போடுறியா?
நான் மரியாதை தாங்க எழுதுறேன்.
முன்ன பின்ன பொண்டாட்டிக்கு லெட்டர் எழுதிருக்கியா இல்லையா?
இல்ல, இது வரைக்கும் நாங்க ரெண்டு பேரும் பிரியறதுக்கு சந்தர்ப்பமே வரல.
ஏன்? அதுதான் தெரியல. அப்ப ஒண்ணு செய்ய, எங்க வீட்டுக்காரரு வெளியூர்ல இருக்கும் போதெல்லாம் தினம் எனக்கு ஒவ்வொரு விதமான லெட்டர் எழுதுவாரு. அதுல ஒண்ணு அள்ளி விடுறேன், அதே மாதிரி எழுதிக்க.
சொல்லுங்க.
அன்புள்ள பொண்டாட்டிக்கு இச்சு இச்சு இச்சு.
பொண்டாட்டிக்கு இச்சி இச்சி இச்சி. அது புரியுது. அது என்னங்க எம்மு எம்மு எம்மு
அட பாப்பா, கல்யாணம் ஆயிடுச்சு இது கூட தெரியலங்கிற. சொல்லிக்கிட்டே எழுது, தானா புரியும்.
சொல்லிக்கிட்டே எழுது தானா புரியும்.
அடே அறிவு கட்டவன, அதையும் எழுதுற.
ஏண்டா பொண்டாட்டிக்கு லெட்டர் எழுதணும்னு சுப்பம்மா கழுத்து எடுத்தாங்களே, அந்த லெட்டர் என்ன பண்ண கிழிச்சு போட்டியா?
கிழிச்சு போடுறதா? போஸ்ட் பாக்ஸ் வரை கூடயே வந்து லெட்டரை போஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க அந்த அம்மா.
ஐயோ, நீ தான் கோடம்பாக்கம் கோடம்பாக்கம் அட்ரஸ் எழுதி யார் கையிலேயே மாட்டி பெரிய சிக்கலா போயிடுவேன்.
அந்த அளவுக்கு நான் ஒண்ணு ஏமாளி இல்ல. Sumathi, care of Kailasagiri, Thiruparkadal post, Sri வைகுண்டம்னு ஒரு டூப்பட்ட செடி தான் போட்டிருக்கேன்.
இல்ல, மெட்ராஸுக்கு வந்ததுல நீ கூட நல்லா தேறிட்ட. ஆமா, இது என்ன திடீர்னு இவ்வளவு சாமான்லாம் வாங்கிட்டு போற?
சொல்ல மறந்துட்டேனே, நாளைக்கு என்னோட பிறந்த நாள். பிறந்த நாள் அன்னைக்கு 10 பிச்சைக்காரங்களுக்கு சோறு போடணும்னு எங்க அப்பா லெட்டர் போட்டிருக்காரு.
சரி சரி சரி.
ஆபீஸ்ல 8 பேர் சொல்லிட்டேன். நீ ஒரு சம்சாரமா மறக்காம வந்துடுங்க.
பிச்சைக்காரன் தலைவன் மானம் மரியாதை இருக்கிறவனா இருந்தா என் வீட்டுக்கு சாப்பிட போவானா? நான் போறேன்.
வா மாப்பிள, மாப்பிள வாங்க. அந்த பக்கம் பறக்காதீங்க, இப்படி வாங்க. வாங்க மாப்பிள, வாங்க வாங்க. அப்பா நம்மள அனாதை விட்டுட்டு போயிட்டாரு.
பூட்டாரா?
போட்டாருப்பா.
நாயிர பூட்டாராவ?
செத்தது அவங்க அப்பா இல்ல தம்பி, உங்க அப்பா.
அப்படியா? இந்த கேப் மாதிரி பசங்களை நான் பாத்துக்கிறேன். Nonsense of the stupid of the idiot. English.
Yes.
அமெரிக்கால செத்தா இந்த மாதிரி அழ மாட்டாங்க. ஸ்டாப்.
என்ன பாபா சைக்கிள் ஆக்ஷன் மாதிரி இருக்கு.
ஸ்டூபிட்.
காரியத்தை கடத்துற போல இருக்கு. அக்கா ரெடியா சொல்லுப்பா.
சரி, ரொம்ப காடை காட்டுறானே, யாரு இவன்?
இவர்தான் மாமா.
மாமா,
மாப்பிள மாப்பிள வாங்க, உள்ள போலாமா?
மாமா, நீ அமெரிக்கன் பழமொழி ஒண்ணு தெரிஞ்சுக்கணும்.
சொல்லுங்க மாப்பிள.
Jack and Jill went up the hill to fetch a pail of water.
ஒரு பையன் நாட்டுல எப்படி இங்கிலீஷ் பேசுறதுல வாங்க, உங்க வாய்க்கு திருஷ்டி சுத்தி போட சொல்றேன். வாங்க. களி களி.
அதான் சோக்காகுதே. யாரா இருக்கும் இந்த சவாரி?
அது உங்க சித்திப்பா.
சித்தியா?
அது நாக்கெல்லாம் வைக்கிறது இல்ல.
அப்ப திங்கிறது இல்லையா?
இது ஆரத்தி.
நோ, ஆரத்தில அமெரிக்காவுல வைக்கிறது இல்ல.
ஆரம்பமே இப்படி இருக்கே.
தம்பி, அதான் ராஜாவோட அப்பா போட்டோ, பார்த்து அழுது வச்சுக்க, அப்பதான் அந்த பசங்க நம்புவானுங்க.
அசத்திடுறேன். நைனா பூட்டியா நைனா, இந்த சவாரி புள்ளைய தனியா விட்டுட்டு உனக்கு எப்படி நைனா பட்டிய போட மனசு வந்தது?
மாமா பாவம் எப்படி அழறான் பாருங்க.
அவனுக்கு மட்டும்தான் அழ தெரியுமா? நான் அழுத அவனை அமுக்குறேன் பார். நைனா. ஓ, அது அவனுக்கா? மாமா மாமா மாப்பிள, பாஷை ஏதோ கெட்ட வார்த்தை மாதிரி இருக்க.
ஓகே நைனா, ஓகே. டேடிய பார்த்த உடனே உணர்ச்சி வசப்பட்டுட்டேன்.
அது சரி, அது சரி.
மாமா, உனக்கு இன்னொரு அமெரிக்கன் பழமொழி தெரியுமா?
அள்ளி விடு.
Ding dong bell, pussy's in the well.
டிங் வெல்லோ ஜொல்லோ, வாப்பா போலாம். வா வா வா. அழாத நைனா.
உணர்ச்சி வசப்பட்டு அழுதுட்டேன்.
அழாத தம்பி.
கொஞ்சம் கண்ணை தொடங்க.
இனிமே இந்த எஸ்டேட் எல்லாம் நீ தானே கவனிக்கணும்.
கவனிக்கிறேன், உங்களை எல்லாம் கவனிக்கிறதுக்கு தானே நான் அனுப்பிச்சுக்கிறாரு கடவுள.
யாரு? அமெரிக்கா கடவுளா? அது சரி, வாங்க நம்ம ஆபீஸ் போய் கணக்கு வழக்கெல்லாம் பாப்போம்.
Nonsense of the stupid of the idiot. வந்தது வராதமா கணக்கு வழக்கு. காத்தவராயா, போய் 4 மசாலாவோட ஒரு கப் சைனா டீ வாங்கினு வா. அம்மாடியா, மத்தியானத்துக்கு 4 பரோட்டா, வறுத்த கறி, சால்னா. ராத்திரி விஷயத்த அப்புறம் சொல்றேன். எனக்கு ஒரே தூக்கமா வருது. என்னையா இது இங்க அசிங்கமா சோஃபா கீப்பாலாம் போட்டு வச்சுக்கிறீங்க? பெஞ்ச் எங்க?
தம்பி, பெஞ்செல்லாம் மேல போட்டு வச்சிருக்க, அங்க வாங்க போகலாம்.
பெஞ்சு கொஞ்சம் பெருசா இருக்குமா?
எதுக்கு?
நான் சில நேரங்களில் பல்ட்டி அடிப்பேன், அதுக்கு தான்.
நல்லா அடி.
சரி வாங்க மேல போகலாம்.
பல்ட்டிங்கிறான் ரிச்சாங்கிறான், ஒண்ணுமே புரியல.
நீ சும்மா இருடா, காரியத்தை கெடுத்துற போல இருக்க. அமெரிக்கா பையன்டா. ஐயா வாயா, பின்னாடியே ஓடிட்டு இருக்கிய.
வந்துட்டுங்க.
என்னை பத்தி கொஞ்சம் சொல்லி வை.
ஆ சரிங்க.
தின்னாடா இது வீட்டு உள்ளே செடி வளர்க்குறானுங்க.
ஏன் தம்பி வந்து
என்ன ஐரா என்னவா உன்னை கூப்பிட்டு காதை கச்சானே?
அதுவா தம்பி, அந்த பயலை பத்தி உன்கிட்ட புகழ்ந்து சொல்லி வைக்கணுமா?
பேமானி அப்படியா சொன்னா அப்பால?
அப்புறம் தம்பி, என் பொண்ணு கல்யாணத்துக்கு 25,000 ரூபாய் கேட்டிருந்தேன், அதை 30 தரேன்னு சொல்லிட்டான்.
25,000 கேட்டா 30,000 தரணும்னா எவன் வீட்டு பணத்தை எவன் கொடுக்கறது?
அதானே.
ஏன் ஐரா இதுக்கு முன்னாடி எவ்வளவு பணத்தை இந்த மாதிரி தனியா செலவழிச்சிருப்பானுங்க.
ஐயோ, அது ரொம்ப நாளா நடந்துகிட்டு இருக்கு.
இவனுங்களெல்லாம் ஒரு வழி பண்ணணும். உடம்பெல்லாம் துடிக்குது, ஆனா தனியா பண்றதுக்கு பயமாகுது. ராஜசேகர் எப்ப வரானோ எப்படி வரானோ.
கங்கா வாயாங்க.
என்ன போட்டோ
அந்த பொண்ணுடைய அப்பா அம்மா வந்தாங்களா?
வந்தாங்களே சொன்னனே.
பத்திரிக்கை பேட்டி விஷயமா சொன்னியா? Very good very good. எப்ப அவங்க பார்த்து கேள்வியெல்லாம் கேட்கலாம்?
ஏன் வயித்தெரிச்சல் கிளப்புற? அவங்க நேரா வந்து அந்த பொண்ணை உத்து பார்த்தாங்க, இது என் பொண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. விஷயமே சப்புன்னு போச்சு.
ஐயே,
யோ, இன்னொரு விஷயம் தெரியுமா உனக்கு?
என்ன?
இப்ப அப்பா அம்மா வந்தாங்களே, அவங்க பொண்ணு எதிர் வீட்டு பையனோட ஓடி போச்சான்.
பரவாயில்லையே, இது அந்த பொண்ணு கதையை விட நல்லா இருக்கே. ஓடி போன பையனையும் பொண்ணையும் சந்திச்சு ஒரு பேட்டி எடுத்தா நல்ல காசு கிடைக்குமே.
கூடவே இருக்கிற பொண்ணை பத்தியே விசாரிக்க முடியல, இப்ப ஓடி போனவளை பத்தி நான் விசாரிக்கணுமா?
ரங்கா, முயற்சி பண்ணாம நம்ம சம்பாதிக்க முடியாது. உன் வீட்டுல தங்கி இருக்குதே ஒரு பொண்ணு, அதுக்கு ஏதாச்சும் விசாரிச்சுக்கிட்டே இரு. டக்குன்னு ஞாபகம் வந்து அட்ரஸ் சொல்லிடுச்சுன்னு வையி, பெத்தவங்க ஒரு பக்கம், பத்திரிக்கைக்காரங்க ஒரு பக்கம், பணத்தை கொட்டிக்கிட்டே இருப்பானுங்க.
அப்படின்றடி. இப்ப நீ என்ன பண்ற, உன் பாக்கெட்ல இருந்து ஒரு 50 ரூபாய் எனக்கு தரேன். இந்த அப்பக்கார எடுத்துன்னு வந்து கொட்டுறான் பாரு பணம், அதுல இந்த 50 எடுத்துக்கிறேன்.
இப்போ கைவசம் ஒண்ணும் இல்ல, அப்புறமா தர்றேன், வர்றேன்.
50 ரூபாய்க்கு ஐவேஜ் இல்ல, கழுத்துல ஒரு கேமராவை மாட்டிக்கலாம், வாயில ஒரு சிகரெட்டை வச்சுக்கலாம். என்னங்களா நல்லா இழுத்து பாரு, எவனாவது கேப்ல உள்ள புந்துற போறான்.
நல்லா இழுத்து பார்த்தாச்சு. இத பாரியா, இன்னைக்கு நம்ம ஊட்டி போட்டிங்ல போலாம்னா?
போட்டிங்கும் போலாம், அங்க ஷூட்டிங் நடக்குதா அங்கேயும் போலாம்.
சரியா?
வணக்கம் வணக்கம் வணக்கம். எங்க தம்பதிங்க ஒன்னா கிளம்பிட்டீங்க?
அறிவு இருக்குதா உனக்கு? தம்பதிகளானதுக்கு அப்புறம் இப்ப மேற்கே நான் கிழக்கவா போவேன்? ஆமா, நீ எங்க வந்த?
இந்த ஞாபக சக்தி வராம ஒரு பொண்ணு இருந்ததே, அதை பத்தி ஏதாவது விசாரிச்சீங்களா? ஏதாவது நியூஸ் உண்டான்னு கேட்டு போலான்னு வந்தேன்.
நீ இவ்வளவு அவசரப்பட்டா பிரயோஜனம் கிடையாதுயா. ஆனானப்பட்ட டாக்டர், மேல் படிப்பு படிச்சவரு, அவரே அந்த பொண்ணை குணப்படுத்த முடியாம அல்லாடுறாரு.
அம்மாடி வள்ளி, உன் புருஷனுக்கு இது பத்தாது.
ஏய், எது பத்தாதுன்ற நீ?
இந்த சாமர்த்தியம் ஐயா.
அதான பார்த்தேன்.
ஒண்ணும் இல்லம்மா, அந்த பொண்ணுடைய அப்பன் ஒரு கோடீஸ்வரன் வையி, உன் பொண்ணு பலான இடத்துல இருக்கான்னு நம்ம கண்டுபிடிச்சு எழுதி போடுறோம்னு வையி, பொண்ணு கிடைச்ச சந்தோஷத்துல ஆஸ்தியில பாதியை நமக்கு எழுதி வச்சிடலாம்ல.
அடியாத்தி, அப்படி கூட கோடீஸ்வரன் பாதி ஆஸ்தி எழுதிருவாரா?
பணமா பெருசு. நானே அந்த பொண்ணுக்கு அப்பனா இருந்தா கண்டிப்பா எழுதுவேன்.
எதுல கண்ணா, எதுல எழுதுவ? பத்திரிகையிலையா? 40 பைசா டீயை குடிச்சிட்டு ஓசியில புகை விடுறவ நீ, நீயா எழுதுவ?
அட நீ ஒண்ணு, அந்த ஆள் ஒரு பேச்சுக்கு தானே சொல்றாரு. அவரு சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கே கூட ஒரு ஆசை வந்திருக்கு. அந்த பொண்ணை நம்ம விடாம ஏதாவது ஒண்ணு கேட்டுக்கிட்டே இருக்கணுமியா.
நீ புத்திசாலி.
அடிக்கடி என் கையை நீட்டுற? இனிமே வீட்டு பக்கம் நீ வரக்கூடாது. போட்டோ ஸ்டுடியோவிலேயே இரு, நீ கழுவினே இரு, சொல்றதை கேட்டுக்கினியா?
ரங்கா, திடீர்னு பொல்லாத சந்தேகம் வந்துருச்சு.
ஏன் சந்தேகம் வருது? சந்தேகம் வரக்கூடாதியா? நம்ம போட்டிங் போலாமா?
போலாயா?
எனக்கும் போட்டிங்னா ரொம்ப ஆசை.
பாதி லேக்ல கவுத்துருவேன், ஜாக்கிரதை.
அட வாயா.